Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு பேச்சுலர்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது சோம்பேறி சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நீங்கள் நாட்டுக்கோழிலையும் பண்ணலாம், பிராய்லர் கோழிலையும் பண்ணலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட்டு நம்ம எந்த டவாவில் சமைக்கிறோமோ அந்த டவா எடுத்து 500 கிராம் சிக்கன் எடுத்துக்கோங்க. 2லேருந்து 3 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா 2 ஆட் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி தக்காளி 2 நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்பைசஸ் மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1 table spoon coriander powder, அதுக்கப்புறம் ஜீரக பவுடர் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக, அதாவது 1 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கை நிறைய கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை பிசைஞ்சு க்ரஷ் பண்ணி பிசைஞ்சு இந்த மசாலா சிக்கன் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சிருங்க. வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நீங்கள் நல்லா க்ரஷ் பண்ணி பிசைஞ்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கேஸில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி மசாலாவையும் சிக்கனையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு கவர் பண்ணி ஒரு 4 to 5 minutes pole cook பண்ணுங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக வாட்டரியாக இருக்குங்க. இங்கே நம்ம பண்ண போகிற ஒரே விஷயம் என்னென்னா எவ்ரி 4 to 5 மினிட்ஸ்க்கு எடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணுங்க. ஸோ நான் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து அகெயின் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் கவர் பண்ணி குக் பண்ணியிருக்கேன். ஸோ திரும்ப ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு செமி கிரேவி மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு 250 ml of water add பண்ணிக்கோங்க. நம்ம தொக்கு மாதிரி செய்கிறோம் அப்படின்னா நம்ம தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், அப்படியே ட்ரையாக நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம குழம்பா வேணுங்கிறனால தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு அகெயின் கவர் பண்ணி குக் பண்ணிடணுங்க. இன்னும் குழம்பு உங்களுக்கு ரிச்சாக வேணும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் பால் ரெடி பண்ணி அதையும் கூட தண்ணிக்கு பதிலாக நீங்கள் ஆட் பண்ணி குக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 10 to 12 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக குழம்பு வந்து பக்காவாக ரெடி ஆகிடுங்க. சிக்கனும் குக் ஆகிருக்கும். இது பிராய்லர் சிக்கன் அப்படிங்கிறனால நம்ம ப்ரெஷர் குக்கெல்லாம் பண்ணல, டவாலையே வச்சு ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கொரியாண்டர் லீவ்ஸும் கறி லீவ்ஸும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வேணும்னா பெப்பர் கொஞ்சமாக ஆட் பண்ணலாம். இன்கேஸ் வந்து உங்களுக்கு நீங்கள் நாட்டுக்கோழியில் பண்ணுறீங்க அப்படின்னா டைரெக்டாக குக்கரில் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு தண்ணியும் கொஞ்சமாக ஆட் பண்ணி 2லேருந்து 3 அளவுக்கு ப்ரெஷர் குக் பண்ணிங்க லோ ஃப்ளேமில் வச்சு அப்படின்னா சூப்பராக நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பும் ரெடி ஆகிடுங்க. இன்கேஸ் பிராய்லர் சிக்கன் அப்படின்னா டவாலேயே 15 to 20 minutes maximum cooking டைம்ங்க. சிக்கனும் பக்காவாக குக் ஆகிடும், அந்த மசாலாவும் அந்த ரா ஸ்மெல்லாம் போய் சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடும்.
அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ரைஸ், சப்பாத்தி, இட்லி, தோசை, இடியாப்பம்னு எல்லாத்தோடையுமே பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி குக்கிங் டைமும் லெஸ் தென் 20 மினிட்ஸில் சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடும். எப்போவாவது நீங்கள் சோம்பேறித்தனமாக இருக்குது, இல்லை நமக்கு உடம்பு முடியல அப்படின்னாலும் இந்த ரெசிபியை கண்ணை மூடிட்டு ட்ரை பண்ணலாங்க. ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி டவாவில் வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா பக்காவாக குழம்பு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட அண்ணன் தம்பி யாராவது பேச்சுலர்ஸாக இருக்காங்க, சமைக்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். Thank you.